இன்றைக்கு பல வேளைகளிலே நாம் மன்னிக்க கடமைப்பட்டவர்கள் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே இன்றைய ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுக்கிற இந்த அழைப்பை ஏற்று நாம் ஒருவர் ஒருவரை மன்னிக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை மன்னிக்கிறார். மன்னிக்கிற பொழுது நமது வியாதிகள் தீர்ந்து போகிறது. மன்னிக்கிற பொழுது நமது வாழ்வு புதுமைகளை, அதிசயங்களை பெற்றுக்கொள்கிறது. நாம் மன்னிக்கிற பொழுது கடவுளிடமிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டு நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் மன்னிப்போம், மன்னிப்பு பெறுவோம். நாம் மன்னிக்கிற பொழுது நாம் பங்கு பெறுகிற அந்த திருப்பலி பயனுள்ளதாய் மாறுகிறது. நாம் மன்னித்து விட்டு காணிக்கை செலுத்துகிற பொழுது ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்கிறார். நாம் மன்னித்து விட்டு நற்செயல்கள் செய்கிற பொழுது நாம் அதற்கான பலனை பெற்றுக்கொள்கிறோம். பல வேளைகளிலே நாம் ஆண்டவரிடம் வருகிறோம். ஆண்டவரே, நான் ஜெபிக்கிறேன், திருப்பலி பார்க்கிறேன், நற்கருணை நான் பெற்றுக்கொள்கிறேன், திருப்பலியிலே பங்கேற்கிறேன், நான் ஏழைகளுக்கு உதவி செய்கிறேன், திருவிழாக்களுக்கு செல்லுகிறேன், தியானங்களுக்கு செல்லுகிறேன், நற்செய்தி பெருவிழாக்களுக்கு செல்லுகிறேன், இன்னும் தவ முயற்சிகள் மேற்கொள்கிறேன், ஆனாலும் கூட என் பிரச்சனைகள் தீரவில்லையே என்று நாம் ஆண்டவரிடம் கேட்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஏன் நாம் ஆண்டவரிடம் வேண்டுவது நமக்கு உடனே கிடைப்பதில்லை? பாவத்தோடு கேட்கிறோம். யாக்கோபு தனது புத்தகத்திலே சொல்லுகிறார், சிற்றின்பத்திற்காக கேட்கிறோம், இன்னும் நாம் மன்னிக்காமல் கேட்கிறோம், இன்னும் பல வேளைகளிலே விசுவாசம் இல்லாமல் கேட்கிறோம். கடவுள் விருப்பத்திற்கு எதிராக நாம் ஆண்டவரிடம் வேண்டுகிற பொழுது அது நடைபெறுவதில்லை, அது கிடைப்பதில்லை, நாம் வேண்டுவது நிறைவேறுவதில்லை. எனவே ஆண்டவரின் விருப்பத்தை தெரிந்து கொண்டு நாம் அதன்படி நடக்க வேண்டும் என்று வேண்டுகிற பொழுது, ஆண்டவர் நமக்கு தந்திருப்பதை நிறைவோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி கேட்கிற பொழுது, இன்னும் பாவத்தை நாம் விட்டுவிட்டு பாவத்திற்கு பரிகாரம் செய்து பாவத்திற்கு மன்னிப்பு பெற்று நாம் கேட்கிற பொழுது நாம் பெற்றுக்கொள்கிறோம். விசுவாசத்தோடு இடைவிடாது தொடர்ந்து ஆண்டவரிடம் ஜெபிக்கிற பொழுது நாம் பெற்றுக்கொள்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் பங்கு பெறுகிற திருப்பலி பயனுள்ளதாக இருக்க வேண்டுமே ஆனால் நாம் யாரை பகைவர்களாக நினைத்திருக்கிறோமோ அவர்களை மன்னிக்க வேண்டும். யார் நம்மை வெறுக்கிறார்களோ அவர்களிடம் சென்று நாம் அவரிடம் அன்புறவை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அவர்கள் நம்மை மன்னிப்பதற்கான அந்த வாய்ப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஒருவர் ஒருவரை மன்னிக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை மன்னிக்கிறார், ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் ஜெபிக்கிற ஜெபம், நாம் பங்கு பெறுகிற திருவருட்சாதனங்கள், நாம் பங்கு பெறுகிற ஒவ்வொரு திரு நிகழ்வுகள், இவை அனைத்தும் நமக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுத் தருகிறது. எனவே சட்டம் முக்கியம். அந்த சட்டம் நமக்கு சொல்லித் தருகிற இறை உறவு முக்கியம், மனித உறவு முக்கியம், நமது தனிப்பட்ட வாழ்வு முக்கியம் என்பதைத்தான் இன்றைக்கு நம் ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தி வழியாக நமக்கு எடுத்து சொல்லுகிறார்.